வில்லியம் டின்டேல், மூல எபிரேய மற்றும் கிரேக்க நூல்களிலிருந்து பைபிளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் நபராக பரவலாக அங்கீகரிக்கப்படுகிறார். அவரது பணி முழுமையடையவில்லை என்றாலும், எதிர்கால ஆங்கில மொழிபெயர்ப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தது. ஜான் வைக்லிஃப் மற்றும் அவரது சீடர்கள் 14ஆம் நூற்றாண்டில் முதல் ஆங்கில பைபிளை உருவாக்கினர். ஆனால் அது மூல மொழிகளை அடிப்படையாகக் கொண்டதல்ல, லத்தீன் வல்கேட்டை அடிப்படையாகக் கொண்டது. இங்கே இன்னும் விரிவான பார்வை. வில்லியம் டின்டேல். புதிய ஏற்பாட்டின் டின்டேலின் மொழிபெயர்ப்பு 1526 இல் வெளியிடப்பட்டது. மேலும் அவர் பழைய ஏற்பாட்டின் சில பகுதிகளையும் மொழிபெயர்த்தார். அவர் கணிசமான எதிர்ப்பை எதிர்கொண்டார், இறுதியில் அவரது பணிக்காக தூக்கிலிடப்பட்டார். அவரது மொழிபெயர்ப்புகள் கிங் ஜேம்ஸ் பதிப்பு உட்பட பிற்கால பதிப்புகளுக்கு அடித்தளமாக அமைந்தன. மைல்ஸ் கவர்டேல். டின்டேலின் மரணத்தைத் தொடர்ந்து, மைல்ஸ் கவர்டேல் 1535ஆம் ஆண்டில் டின்டேலின் படைப்புகள் மற்றும் பிற ஆதாரங்களைப் பயன்படுத்தி முதல் முழுமையான ஆங்கில பைபிளை முடித்தார். ஜான் வைக்லிஃப். 14ஆம் நூற்றாண்டில் முடிக்கப்பட்ட வைக்லிஃபின் முந்தைய மொழிபெயர்ப்பு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக இருந்தது. ஆனால் அது லத்தீன் வல்கேட்டை அடிப்படையாகக் கொண்டது. டின்டேலின் படைப்பு அதன் சொந்த உரிமையில் செல்வாக்கு மிக்கதாக இருந்தாலும், மூல விவிலிய மொழிகளிலிருந்து நேரடியாக மொழிபெயர்க்கப்பட்ட முதல் படைப்பாக கருதப்படுகிறது.